அப்பாவி மக்கள் உயிர் பறி போனதுக்கு இன்னாரம் இந்த முத்துவேல் கருணாநிதி மகன் ஸ்டாலின் பதவி விலகி இருக்கணும். எப்படி இவங்கெல்லாம் பிணை அரசியல் எதிர்கட்சியா இருக்கும்போது என்னெல்லாம் அரசியல் பண்ணாங்க, எவ்வளவு கேவலமான அரசியல் எல்லாம் பண்ணாங்க. காவல்துறை அதிகமா போட்டிருந்தா இது நடந்திருக்குமா? தடுத்து நிறுத்திருக்குமா? அது காவல்துறை மேலதான் தப்பு. உங்களுக்கு முப்பெரும் விழா நடத்துனாங்க, உனக்கு கூட்டம் வரலன்றதுனால தவெக தலைவருக்கு கூட்டம் வரலன்னு சொல்ல முடியுமா? Vijay பார்க்க வந்தவங்க கத்தி எடுத்து முதுகுல அறுப்பாங்களா? இந்த மரணங்களுக்கெல்லாம் யார் காரணம் அப்படின்னா தமிழக அரசு தான் காரணம். துணை முதல்வரும் மெரினா கடற்கரையில உட்கார்ந்தாங்க. அப்போ மரணம் நடந்துச்சா இல்லையா? அவங்க மேல வழக்கு போட்டாங்களா? முதல்வர் மீது வழக்கு போட்டாங்களா? அனுமதி கொடுத்தது யாரு? முறையா பாதுகாக்க தவறியது யாரு? தமிழக அரசும் காவல்துறையும் தானே. இவங்க ரெண்டு பேரும் தானே தவறு எடுத்திருக்கிறாங்க. யார் மீது வழக்கு போட்டிருக்கணும்? ஒரு காவல்துறை அதிகாரி சொல்றாரு, கேள்வி கேட்டவொடனே பாதல ஏஞ்சி ஓடுறாரு. முதல்வர்கிட்ட ஏன் வந்து சின்ன இடம்னா அவரும் ஓடுறாரு. ஐயோ இப்படி இப்படி வச்சு குனிஞ்சுக்கிட்டு ஐயோ ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்கடா ஃபாலோ பண்ணுங்கடான்னு சொன்னேன். எங்க கேட்கறாங்க? நீங்க ஒழுங்கா ரூல்ஸை ஃபாலோ பண்ணிருக்கீங்களா இது வரைக்கும்? ஐயோ அப்பா, சிவாஜி கணேசனே தோத்துட்டாரு ஒரு அமைச்சர்கிட்ட. இந்த சம்பவங்களும் நம்புற மாதிரியே இல்லை. இது திட்டமிட்டு தோல்வி பயத்துல இவர்கள் வந்து பிதற்றுகிறார்கள். தவெகவை கட்சியை முடக்குவதற்கு, திரு Vijay க்கு மன உளைச்சலை ஏற்படுத்துவதற்கு இவங்கெல்லாம் முயற்சி செய்யறாங்க.
இளைய பாரதம் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நேர்காணலில் நம்ம சிறப்பு விருந்தினர் தமிழர் சேனை கட்சி தலைவர் எரிமலை ராமச்சந்திரன் சார் அவர்கள் தான். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ Vijay சம்பந்தமான கரூரில் நாற்பத்தி ஒரு பேர் கிட்டத்தட்ட இறந்தாச்சு சார். இதை வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து ஒரு அரசியல் பண்ணாரா இந்த விஷயத்தில்?
இல்லை, என்னைக்குமே வந்து ஒரு மரணத்தை வச்சு அரசியல் பண்ற விஷயம் அதிமுகவுக்கு இருக்காது. திமுக தான் பிண அரசியல் பண்ணும். எப்படி பண்ணும் அப்படின்னா, அன்னைக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இலங்கை தமிழர்கள் கொத்து கொத்தா சாகும்போது மெரினா கடற்கரையில படுத்திருந்து யுத்தம் முடிச்சதை முத்துவேல் கருணாநிதி பண்ண நாடகம் உலகத்துக்கு தெரியும். அந்த பிண அரசியல் அப்படின்னும் போது அந்த காலத்துல பட்டியல் சமுதாய தலைவர் ஆரிய சங்காரன்னு ஒருத்தர் இருந்தார். அவருடைய பிணம் அவர் எப்படி இறந்தாருன்றது இன்னைக்கு வரைக்கும் தெரியாது. ஏன்னா முழுக்க முழுக்க திமுகவுக்கும் ராமசாமி நாயக்கருக்கும் எதிராக இருந்தார். எதிராக எப்படி இருந்தாருன்னா, இன்னைக்கு பெரியார்னு அவங்க சொல்றாங்கல்ல, அவருடைய கூட்டம் போடுற இடங்கள் எல்லாம் ஆரிய சங்காரன் பாம்பை எடுத்து போய் விட்டுருவாரு கூட்டத்துல. அதனாலதான் இந்த ராமசாமி நாயக்கர் என்ன சொல்லுவாருன்னா, பாம்பையும் பாப்பானும் ஒன்னா பார்த்தா பாம்பை விட்டுரு பாப்பான அடி.
ஓ, அது சொல்றதுக்கு காரணம் இதுதானுங்களா?
ஏன் இதுதான் காரணம்.
ம்
அப்ப ஏன் பாப்பான அடி அப்படின்னா, இவர் பேர் ஆரிய சங்காரன், ஆரியம்னு வருது இல்ல, அதனால பாப்பான அடி அப்படி தூண்டி விடுறது, மக்களை திசை திருப்பி தூண்டி விடுறது. அவருடைய மரணத்துல புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இடுகாடு வரை நடந்தே போனார். அதிமுகவினுடைய பண்பு அப்படி இருக்கும். அதே போலத்தான் அண்ணன் எடப்பாடியார் இந்த கரூர் துயரத்துல அழகா கையாண்டிருப்பார். யாருமே அவர் அவருடைய அரசியல் முதிர்ச்சியை காட்டும். முதல்ல மக்களை போய் உடனே சந்திச்சாரு. கண் முடிச்சு நேரங்காலம் பார்க்காத அந்த மக்களுக்கு என்ன செய்ய முடியும் அப்படின்றது அப்படியெல்லாம் இந்த மக்களுக்கு எடுத்து சொன்னாரு. என்ன தவறுகள் நடந்திருக்கும் அப்படி அவரே சொல்றார். நானும் ஒரு நூத்தி ஐம்பதுக்கு மேல தொகுதிகள் மேல பார்த்துருக்கேன். வாகனத்தின் மீது மேலிருந்து பார்த்தா கீழே என்ன நடக்கும்ன்றத தெரியும். எனக்கு தான் இவனுங்க ஆம்புலன்ஸ் விடுறான்னு பார்த்தா தவெக தலைவருக்கு தொடர்ச்சியா ஆம்புலன்ஸ் விட வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? அந்த தெரு குறுகலான தெரு. ஏன் வந்து தவெக கூட்டத்தில் நடந்தது அதே இடத்துல அதிமுக கூட்டத்தில் ஏன் நடக்கலன்னா, திரு செந்தில் பாலாஜி எப்படிப்பட்டவர்னு அண்ணன் எடப்பாடியாருக்கு தெரியும். அதிமுகவுல இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்க்க முடியாது. ஏன்னா அவர் எவ்வளவு கேவலமானவர் அப்படின்னு இன்றைய முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்கார். அவர் சொல்லியிருக்கார், நம்ம சொல்லல. இன்றைக்கு அவர் அமைச்சரா இருக்கிறாரு, அந்த கட்சியிலே இருக்காரு. அதே ஸ்டாலின், திரு ஸ்டாலின் அந்த செந்தில் பாலாஜி எப்படிப்பட்டவர், அவங்க தம்பி எப்படிப்பட்டவர்னு அம்பலப்படுத்தி இருக்கார். அப்போ இப்படிப்பட்ட கெட்டவர்களுக்கு அமைச்சர் பதவி கொடுக்கிறதுன்றதே இந்த தமிழ் சமூகத்துக்கு அது துரோகம். இந்த இந்த கட்சி செஞ்ச இந்த திமுக மாடல், ஒரு கெட்டவருக்கு எப்படி அமைச்சர் பதவி கொடுத்தாங்க? கெட்டவருடைய தம்பி எப்படி இன்னும் நடமாட்டத்தில் இருக்காரு? இந்த ரகசியம் அதிமுகவுக்கு போனா இந்நேரம் எல்லாரையும் பண்ணவனு அத்தனை பேரையும் கட்டி வச்சிருப்பாங்க. ஏன்னா அதிமுக காரங்களுக்கு யார் யாரு எப்படிப்பட்டவங்கன்னு தெரியும். இது தவெகவுக்கு தெரியல தெரியல இவங்க என்ன செய்வாங்கன்னு. இப்போ எப்படி பண்றான் பாருங்க. செருப்பு எடுத்து வீசுறான் ஒரு தலைவர் மீது, செருப்பு எடுத்து வீசுறான். அவரு ஒரு ஆம்புலன்ஸ் வருது, ஐயோ நிறுத்துங்க, பேச்சை நிறுத்திட்டு வழி விடுங்கன்னு சொல்றாரு. எவ்வளவு நல்ல மனுஷனா இருந்தா வழி விடுங்க, ஒரு குழந்தை காணா, அது ஏன்பா ப்ரோ கண்டுபிடிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்றாரு. தண்ணி பாட்டில் கேட்கும்போது வண்டியில இருந்து தண்ணி பாட்டில் எடுத்து போடுறாரு, தண்ணி பாட்டில் எடுத்து போடுறாரு. அது இந்த மின்சாரம், அந்த செந்தில் பாலாஜி பத்து ரூபா அப்படின்னு ஒரு பாடல் தொடங்கின உடனே அங்கிருந்து ஒரு குரல் ஏன்னு ஒரு குரல் வருது. ஆம்புலன்ஸ் தொடர்ச்சியா வர வேண்டிய அனுமதி கொடுத்தாச்சு. அவங்க இந்த ஆம்புலன்ஸ் எந்த அவசரத்துக்கு போனாங்கன்ற கேள்வி பொதுமக்கள் கிட்ட இருக்கு. இது அதிமுக கூட அதிமுக கூட அதை தடுத்தெல்லாம் நிறுத்திருக்காங்க. வெறும் காலி வண்டியெல்லாம் ஆம்புலன்ஸ் ஒய்ங்க ஒய்ங்கன்னு கூட்டம் கூடி ஆர்வமா இந்த திமுகவினுடைய அந்த இவங்களுடைய அவலங்களை எடுத்து சொல்றதுக்கு வரும்பொழுது இவங்க ஆம்புலன்ஸ் விடுவாங்க. இந்த நேரத்துல தான் இதை பேசுவாங்கன்னு அவங்க கணிச்சு அவங்க ஆம்புலன்ஸ் விடுவாங்க. அதையெல்லாம் அதிமுக எதிர்கொண்டது. இந்த மக்கள், அப்பாவி மக்கள் பறி போனதுக்கு, உயிர் பறி போனதுக்கு இன்னாரும் இந்த முத்துவேல் கருணாநிதி மகன் ஸ்டாலின் பதவி விலகி இருக்கணும், முறையா பதவி விலகி இருக்கணும். இது அதிமுக அதிமுக காலத்துல எப்படி இவங்கெல்லாம் பிணை அரசியல் எதிர்கட்சியா இருக்கும்போது என்னெல்லாம் அரசியல் பண்ணாங்க, எவ்வளவு கேவலமான அரசியல்லாம் பண்ணாங்க. ஆனா அந்த அரசியலை அண்ணன் எடப்பாடியார் பண்ணாம, இது தமிழக மக்கள், இந்த மக்களை காக்க வேண்டிய கடன் அதிமுகவுக்கு இருக்குன்னு தான் அப்படியே போய் நிற்கிறார். மக்களை சந்திக்கிறார், பாதிக்கப்பட்டவங்களை பார்க்கிறார், இதெல்லாம் பார்க்கிறார். இது மட்டும் இல்லை, அந்த செருப்பு வீசுறான்ல செருப்பு வீசுறான்ல காவல்துறை முறையா போட்டு, காவல்துறை அதிகமா போட்டிருந்தா இந்த இது நடந்திருக்குமா? தடுத்து நிறுத்திருக்குமா? குழந்தைகள் எல்லாம் வர வந்திருக்குமா? அது காவல்துறை மேலதான் தப்பு. இது முழு பொறுப்பு காவல்துறையினுடைய தோல்வி தான் இதுக்கு காரணம். கூட்டத்தை எப்படி கட்டுக்குள் கொண்டு வரணும்னே இந்த காவல்துறைக்கு தெரியல. அப்போ காவல்துறையினுடைய தோல்வி பெரிய இடம். உங்களுக்கு முப்பெரும் விழா நடத்துனாங்க, உனக்கு கூட்டம் வரலன்றதுனால தவெக தலைவருக்கு கூட்டம் வரலன்னு சொல்ல முடியுமா? முப்பெரும் விழால சேருக்கு சேருக்கு முன்னாடி பேசிட்டு போன கூட்டம் இது. அங்க திரு செந்தில் பாலாஜி தோல்விப்பட்டார். என்னடா இவ்வளோ வேட்டி எடுத்தோம், அதை எடுத்தோம், சித்த செஞ்சோம், எல்லாத்தையும் இந்த மக்கள் கண்டுக்காத போயிடுச்சு. தூரல் வந்தோடனே சேரை எடுத்து தலைமையில வச்சுக்கிட்டு எல்லாம் போயிட்டானுங்களே, நம்ம தோல்வி அடைஞ்சிட்டுமே அப்படின்னு இந்த முப்பெரும் விழாவை எந்த கெட்டவர்னு சொன்ன இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்கிறார, அவரை நம்பி கொடுத்த வேலை தோல்வி போட்டோடனே அடுத்தவங்களுக்கு கூட்டம் கூடணும்னே வைத்திய எரிச்சல்ல இப்படிப்பட்ட அவலங்கள் நடந்திருக்கு. இவ்வளவு அவலங்கள் நடந்திருக்கு. அதுவும் இல்லாத அந்த நேரத்துல தான் மின்சாரம் நிறுத்தணுமா? ஜெனரேட்டர், ஒரு அம்மா சொல்லுது, ஒன்றும் இல்லை, எனக்கு பின்னாடி ஜெனரேட்டர் ரூம்பு, அந்த ரூம்ல போய் ஒரு ஆள் உள்ள போனாரு, மின்சாரம் கட்டு, யார் எப்படி தள்ளுனாங்க, கழுத்தை நெரிச்சிருக்காங்க, பிளேடு போட்டிருக்காங்க, முதுகுல கழுத்தை நெரிச்சிருக்கிறாங்க, பிளேடு போட்டிருப்பாங்க. யாராவது ஒரு ரசிகர் Vijay யை பார்க்க வந்தவங்க கத்தி எடுத்து முதுகுல அறுப்பாங்களா? சட்டையை கிழிப்பாங்களா? கழுத்தை பிடிச்சி நெரிப்பாங்களா? இந்த மரணங்களுக்கெல்லாம் யார் காரணம் அப்படின்னா தமிழக அரசு தான் காரணம். தமிழக அரசு தான் பொறுப்பேற்றிருக்கணும். இந்த போலியா ஒரு நபர் கமிஷன் போட்டேன் அதெல்லாம் வந்து இதெல்லாம் நம்ப முடியாது. இது கண் துடைப்பு. இது முறையா இந்த முதல்வர் பதவி விலகிறதுன்றது தான் சரியானது. ஏன்னா முதல்வர் கண் நல்லா குத்துக்கல்லாட்டம் முதல்வரும் துணை முதல்வரும் மெரினா கடற்கரையில் உட்கார்ந்தாங்க. அப்போ மரணம் நடந்துச்சா இல்லையா? நடந்துச்சு.
அப்போ அவங்க மேல வழக்கு போட்டாங்களா? முதல்வர் மீது வழக்கு போட்டாங்களா? துணை முதல்வர் மேல வழக்கு போட்டாங்களா? இப்ப மட்டும் எப்படி தவெக நிர்வாகி மேல வழக்கு போடுறீங்க? எந்த என்ன என்ன இருக்கு? அனுமதி கொடுத்தது யாரு? முறையா பாதுகாக்க தவறியது யாரு? தமிழக அரசும் காவல்துறையும் தானே. இவங்க ரெண்டு பேரும் தானே தவறு எடுத்திருக்கிறாங்க. முறையா யாரு யார் மீது வழக்கு போட்டிருக்கணும்? இவங்க மேல எப்படி போடுவேன்? இவங்க வராங்கன்னு எத்தனை கூட்டம் வரும்னு அவரு பல கூட்டங்கள் நடத்தியிருக்காரு. ஒரு ரெண்டு மூணு இடங்கள்ல கூட்டம் நடத்திருக்காரு. மக்கள் கூட்டம் திரள் திரளுது. திரளும் போது அதுக்கு ஏற்ற மாதிரி வசதிகள் செஞ்சு கொடுக்கணும்ல. ஒரு காவல்துறை அதிகாரி சொல்றாரு, கேள்வி கேட்டவொடனே பாதல ஏஞ்சி ஓடுறாரு. முதல்வர்கிட்ட ஏன் வந்து சின்ன இடம்னா அவரும் ஓடுறாரு. அப்போ காவல்துறை உயர் அதிகாரி டிஜிபி ரேஞ்சில் இருக்கிறவரும் பதில் சொல்லாத ஓடுறாரு, புறமுதுகிட்டு ஓடுற மாதிரி ஓடுறாரு. முதல்வரும் ஒரு கேள்வி, ஒரு பத்திரிகையாளர் கேள்வி கேட்கறதுக்கு ஓடுறாரு. அப்போ இவங்க ரெண்டு பேரும் உண்மையான உண்மையானவர்களா இருந்திருந்தா, இந்த சமூகத்தை நேசித்தவர்கள் இருந்தா, நின்று பதில் சொல்ற திறனி இருந்துச்சா? திராணி இருந்துச்சா அவங்களுக்கு? இல்லையே, இல்லையா? இல்லைன்னா போயிருப்பாங்க. எப்படி போயிருப்பாங்க? போக முடியுமா? சொல்லு, விசாரிச்சு சொல்லு. அங்க ஒரு பையன் சொல்றான், தெளிவா சொல்றான், இல்ல நாங்க த வந்தது நேரம் வந்து ஒதுக்குனது மூணு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் தான். இவங்க எல்லாமே தவறா சொல்றாங்க. அவங்க கட்சியினுடைய வழக்கறிஞர் சொல்றாரு, நேரம் வந்து சரியாதான் ஒதுக்கி இருக்காரு. அவர் வந்த நேரமும் தாமதம் இல்லை, சரியான நேரத்துக்கு தான் திரு Vijay போயிருக்காரு. கால தாமதத்தினால தண்ணி தாகம் எடுத்துக்கிச்சான். தண்ணி குடிக்காத எவ்வளவு நாள் உயிர் வாழலாம்னு தெரியும் இல்லையா? உணவு சாப்பிடாத எவ்வளவு நாள் உயிர் வாழலாம், மனிதன் இருக்கலாம்னு தெரியும். ஏன்னா அப்போ தண்ணி குடிக்காத உயிர் எடுத்திருக்காரு. பல நாட்கள் உயிரோடு இருந்து ஈழ விடுதலைக்காக உயிரோ இருந்து தண்ணி எச்சில் கூட முழுங்காம உண்ணா நோன்பு இருந்து உயிர் நீத்திருக்காரு திலீபன். இவங்க எல்லாம் காரணம் சொல்றாங்க. காரணத்தை கட்டுவதற்கு இவங்கள மாதிரி ஒரு காரணத்தை உருவாக்க முடியாது. ஒரு காவல்துறையிலிருந்து அவங்க காலையிலிருந்து காத்துட்டு இருக்கிறாங்க. Vijay சொன்னாரா காலையிலே வந்துருங்கன்னு சொன்னாரா? இல்ல கூப்பிட்டாரா? இல்ல ஏதாவது முடிவு இருந்துச்சா? இல்ல இத்தனை மணிக்கு தான் வருவான்னு இந்த பொதுமக்களுக்கு தெரியுமா? எத்தனை மணிக்கு அனுமதி கொடுத்துருக்கிறான்னு பொதுமக்களுக்கு தெரியுமா? இல்லை. அப்போ இந்த மாதிரியான குற்றச்சாட்டெல்லாம் ஏதாவது நம்புற மாதிரி இருக்கா? ஒரு ஒருத்தர் ஒரு அமைச்சர் நடிக்கிறா, ஐயோ அப்பா சிவாஜி கணேசனே தோத்துட்டாரு ஒரு அமைச்சர்கிட்ட. இந்த அன்பில் மகேஷ்னு ஒரு அமைச்சர், ஐயோ இப்படி இப்படி வச்சு குனிஞ்சுக்கிட்டு ஐயோ ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்கடா ஃபாலோ பண்ணுங்கடான்னு சொன்னேன். எங்க கேட்குறாங்க? நீங்க ஒழுங்கா ரூல்ஸை ஃபாலோ பண்ணியிருக்கீங்களா? இது வரைக்கும் பண்ணிருக்கீங்களா முதல்ல? அப்போ நீங்க ரூல்ஸை ஒழுங்கா ஃபாலோ பண்ணியிருந்தா மெரினா கடற்கரை செத்தது எப்படியா சொத்திய செத்தாங்க அதை சொல்லு.
அப்போ நீங்க ஒழுங்கா நீங்க ஒழுங்கா ஃபாலோ பண்ணியிருக்கீங்களா? ஒருத்தவங்க புத்தி சொல்லணும்னா நீ ஒழுங்கா இருக்கணும் இல்லையா? அப்போ உங்க தலைமை முதல்வரும் துணை முதல்வர் இருக்கும்போது மெரினால செத்தாங்களே, அப்ப நீங்க ரூல்ஸ் ஏன் ஃபாலோ பண்ணல? இந்த கேள்வி இருக்கா இல்லையா? இருக்கு. அப்போ இந்த கூட்டம் கூடுறது என்பது முறையா இந்த ஒரு நபர் கமிஷன்றதை நம்பக்கூடாது. அது ஏமாத்து வேலை. இதெல்லாம் பித்தலாட்டம், நாள் கடத்தி ஒன்றும் இல்லாத முடிச்சிருவாங்க. ஏன்னா ஆறு மணிக்கு மேல உடல் கூறு ஆய்வு செய்வது தவறு. ஆறு மணிக்கு மேல இத்தனை பேரும் ஒரே இரவுல எப்படி இவ்வளோ மருத்துவர் அந்த மருத்துவமனைக்கு வந்தாங்க, எப்படி அத்தனையும் வந்து உடற்கூறு செஞ்சாங்க? அதுவே தப்பு. அப்போ இவர்கள் வந்து ஏதோ திட்டம் விட்டு ஏதோ செஞ்சிருக்கிறாங்க அப்படின்ற சந்தேகம் எல்லாருக்கும் இருக்கு. உடற்கூறு ஆய்வு சூரியன் மறைவுக்கு பிறகு பண்ணவே கூடாது. எப்படி பண்ணீங்க அப்படின்ற கேள்வி இருக்கா இல்லையா? உடற்கூறு ஆய்வு ஏன் பண்ணீங்க? ஏன் அடுத்த நாள் பண்ணியிருக்க வேண்டியது தானே? பகல் பகல் பொழுதுல பண்ணியிருக்க வேண்டியது தானே? இந்த அவசர கதி எதுக்குன்னு கேட்கிறேன். அந்த அவசர கதி துபாய் போனவர் துணை முதல்வர் எதுக்கு துபாய் போனாரு? துணை முதல்வர் சொல்லுங்க, வெளிப்படையா சொல்லுங்க, இதுக்காக தான் நான் போனேன். ஏன்னா நீங்களும் போய் அந்த பொருளாதாரத்துக்கு ஈர்க்க போனீங்களா துபாய்க்கு? இல்லையா? போனாராம், இது தகவல் கேட்டு பாதியிலே வந்துட்டாராம், மீண்டும் அதே விமானத்துல போயிட்டாராம். என்ன இது? இது இது ஏதாவது நம்புற மாதிரி இருக்கா? எதுவுமே நம்புற மாதிரியே இல்லை. இந்த சம்பவங்களும் நம்புற மாதிரியே இல்லை. இது திட்டமிட்டு தோல்வி பயத்துல இவர்கள் வந்து பிதற்றுகிறார்கள், திமுகவினர் பிதற்றுகிறார்கள். எல்லா கட்சியினரும் BJP சொல்லுது தவறு வந்து அரசு மீதுதான், அதிமுக சொல்லுது இந்த தவறுக்கு காரணம் திமுக தான், திராவிட மாடல் அரசு தான். நான் சொல்றேன், தமிழர் சேனை மூலியமா சொல்றேன், நீங்கள் பதவி ராஜினாமா பண்றது தான் இது முதல்வருக்கு அழகு.
Okay sir. Sir இருந்தாலுமே பார்த்தோம் அப்படின்னா இப்போ ஒரு நாலு மீட்டிங், அஞ்சாவது மீட்டிங்கே சார் Vijay அவர்களுக்கு அஞ்சாவது மீட்டிங்கே இவ்வளோ பிரச்சனையாகுது, இவ்வளோ ப்ராப்ளம் வருது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நூற்றி முப்பது தொகுதி நூற்றம்பது தொகுதி தாண்டி போய்கிட்டு இருக்காரே சார் நம்மளே. அப்போ அதிமுகவுக்கு Vijay தவெகவுக்கு இவ்வளோ தான் டிஃப்ரென்ஸா?
அவங்களுக்கு இல்லை, இவ்வளவுதான் இல்லை, அந்த கட்சிக்கு தெரியும், அந்த கட்டமைப்புக்கு தெரியும், யார் எப்படிப்பட்டவன்னு தெரியும். ஏற்கனவே முதல்வராக இருந்திருக்காரு, யார் கேடி பையன் யார் ரவுடி பையன்லாம் தெரியும். உங்க ஊர்ல ஒரு போலீஸ்க்கே தெரியும். நீங்க ஒரு போலீஸ் வந்து ஒரு ஊர்ல செயின் அறுத்துட்டு போறான்னா எவன் அறுத்துருப்பான்னு கண்டுபிடிச்சிருவாங்க. அது மாதிரி அண்ணன் வந்து அவர் அது ஒரு ஒரு பகுதி எல்லாரையும் அறிஞ்சவர்.
பாருங்க சார், அது மூலம் நூற்றம்பது தொகுதி தாண்டும் போது அத்தனை கூட்டம் இருக்குது, அவருக்கு கிட்டத்தட்ட அவரே கூட்டம் வருது.
அவளே கூட்டம் வருதுல்ல, ஏதாவது ஒண்ணு ஒண்ணு பண்ண முடியுதா திமுகவால?
ஒரு உயிர் போயிடுச்சா சார்? ஆ, ஒரு உயிர் போச்சா? இல்லையே.
அதுதான் சொல்றேன், திமுகவால பண்ண முடியாது.
ம்.
அதுதான் முதல்ல சொன்னேனே, அந்த மாதிரி பண்றாங்கன்னா அந்த தொண்டர்களே யார் பண்றானோ அவனை கட்டி வச்சாச்சு. அண்ணா எடப்பாடி அண்ணன் மேல இந்த மாதிரி செருப்பு வீச முடியுமா? அவனை அப்பவே கட்டி வச்சு உரிச்சிருக்க மாட்டாங்க. ஆனா இங்க நடக்குது. ஏங்க அவரு குழந்தை மாதிரி கெஞ்சிறாருங்க வண்டிக்கு வழி விட சொல்லி. அதுவும் நம்ம கட்சி கொடி மாதிரியே கட்டிட்டு வராங்களே அப்படின்றாரு. அப்போ நீ அனுமதி கொடுத்துட்ட, கூட்டத்துக்கு அனுமதி கொடுத்த, மக்கள் திரள் திரண்டு போச்சு. அந்த ரோட்ல என்னத்துக்கு ஆம்புலன்ஸ் விட வேண்டிய அவசியம்? யாருக்காக ஆம்புலன்ஸ் போச்சு? ஏன் என்ன அவங்களுக்கு நடந்துச்சு? அதுவும் ஒன்றும் இல்லை, பல வண்டி வருது, எத்தனை பேர் சீரியஸா இருந்தாங்க சொல்லுங்க பார்ப்போம். யாருக்காக அந்த கூட்டத்தின் நடுவில் போச்சு? இந்த ஆம்புலன்ஸ் வந்தது தான் முதல் குழப்பம், நெருக்கடி. இன்னொன்று ரொம்ப இந்த காவல்துறைக்கு மனதாபிமானம் இருக்கா இல்லையான்னு தெரியல, இந்த கூட்ட நெரிசல்லே லத்தி சார்ஜ் பண்ணியிருக்காங்க. அப்போ லத்தி சார்ஜ் காவல்துறை பண்ணா கூட்டம் நாலா பக்கமும் சிதறி ஓடுமா ஓடாதா? போலீஸ் அடிச்சா ஓடுதானே செய்யும். அப்போ மரணம் ஏற்படுவதற்கு திட்டமிட்டே காவல்துறையும் இருந்துச்சான்னு ஒரு கேள்வி பொதுமக்கள் கிட்ட இருக்கு இருக்கு. என்ன அவசியம் இருக்கு லத்தி சார்ஜ் பண்றதுக்கு? ஆர்ப்பாட்டமா பண்றாங்க, இல்ல போராட்டமா பண்றாங்க, இல்ல தடையை மீறி அப்படியே முதல்வர் வீட்டை முற்றுகையிடையா வந்தாங்க? இல்ல இல்ல, எதுக்கு லத்தி சார்ஜ்? அப்பனா இவர்கள் திட்டமிட்டு இந்த மக்களை பல வழியில சிந்திச்சு இதை முடக்குவதற்கு, தாவேகாவை கட்சியை முடக்குவதற்கு, அவருக்கு திரு Vijay க்கு மன உளைச்சலை ஏற்படுத்துவதற்கு இவங்கெல்லாம் முயற்சி செய்யறாங்க. அவங்க வழக்கு பாருங்க, நாலு பொறுப்பாளர் மேல போடுறாங்க. திரு நிர்மல்குமார்னு ஒருத்தர் இருக்கார், அவர் மேல போட்டிருக்காரு. புசியானந்த் மேல போட்டிருக்காங்க, இவங்கெல்லாம் போட்டிருக்காங்க. ஆனா தொடக்கத்திலேயே முதல் கூட்டத்திலேயே ரெண்டாவது கூட்டத்திலேயே திரு ஆதவ அர்ஜுனா சொல்றாரு, எங்க தலைவருக்கு நாங்க பாதுகாத்துறோம், பொதுமக்களை காவல்துறை கண்டிப்பா பாது பாதுகாத்து கொடுங்க அப்படின்னு. இது நடக்கிறது, இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடி அவர் பேசியிருக்காரு பேசியிருக்காரு. அப்போ இவர்கள் பேசுவதெல்லாம் இந்த காதுல வாங்கி அந்த காதுல விடுறதா இந்த அரசு, காவல்துறை? அப்போ உளவுத்துறை தோத்து போச்சுன்னு தானே அர்த்தம். தமிழக உளவுத்துறை என்ன செஞ்சுட்டு இருந்துச்சு? இவ்வளவு மக்கள் திரளுவாங்கன்னு தெரியாது, இவ்வளவு கூட்டம் வந்திருக்கிறாங்க அப்படின்னு உளவுத்துறை கூட்டு இருந்தா அங்க காவல்துறை நிரப்பி இருக்கலாம்ல. இப்போ காலியான இடத்துல அவ்வளோ போலீஸ் போட்டு தேடிட்டு இருக்கிறீங்க, என்ன தேடிட்டு இருக்கிறீங்க? வெறும் அவன் அவன் விட்டுட்டு போன ஒத்த செருப்பை தேடிட்டு இருக்கிறீங்களா? இவ்வளவு காவல்துறை எதுக்குன்றேன். எல்லாம் சம்பவம் நடந்த பிறகு, உயிர் இழப்புக்கு பிறகு, அது ஒரு அம்மா தான் குழந்தைய பறி கொடுத்தது ஒரு அம்மா சொல்லுதுங்க, அண்ணன் மேல தவறு இல்லை, Vijay அண்ணன் மேல தவறு இல்லை, எங்களுக்கு தண்ணியெல்லாம் கொடுத்தாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, தவறு இல்லை, வேற ஏதோ சதியில தான் இந்த மாதிரியெல்லாம் அண்ணனை மாட்ட வைக்கிறான்னு ஒரு அம்மா பேசுது. குழந்தையே பறி கொடுத்த அம்மா பேசுது. ஆனா இங்க இருக்கிற திமுகவினுடைய சொம்பு ஊடகங்கள் என்ன செய்யுதுன்னா, தவெக தலைவரை பெரும் குற்றவாளி மாதிரியும் அவரை இன்னைக்கே கைது பண்ண வேண்டும்ன்ற மாதிரியும் இன்றைக்கு பல செய்திகளை பல புரளிகளை கிளப்பி விட்டு கொண்டிருக்கிறார். ஆனா அதைத்தான் நான் கேட்கிறேன், மெரினாவில் நடக்கும்போது முதல்வர் மீதும் துணை முதல்வர் மீதும் ஏன் வழக்கு பதியவில்லைன்னு தான் நான் கேட்கிறேன். இதுவும் ரெண்டும் மரணங்கள் தான். ஒரு உயிர்னா நாற்பதுனா உயிர் உயிர் தானே, மனித உயிர் உயிர் தானே. இதுக்கு ஒரு சட்டம் பொருந்தும்னா, மெரினாவுக்கு ஒரு சட்டம் பொருந்தும்னா அதே சட்டம் தானே கரூருக்கும் பொருந்திருக்கணும். இவங்க மேல மட்டும் எப்படி நீங்க என்ன ரூல்ஸ் போட்டீங்க, என்ன அவங்க மேல மட்டும் எப்படி வழக்கு போடுவீங்க இல்லையா? தார்மீக பொறுப்பு எடுத்து இந்த முதல்வர் பதவி விலகிட்டு போயிட்டே இருக்கணும். இவ கையால் ஆகாத முதல்வர்.
சார். ஆனால் இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்களாகட்டும் Vijay அவர்களாகட்டும் எப்போ எந்த இடத்த கேட்டாலுமே கொடுக்க மாட்டேங்கிறாங்களாமா சார். ஆனால் அவங்களுக்கு மட்டும் அவங்களுக்கு எந்த தே- இடம் தேவையோ அதை மாதிரி எடுத்துக்கிறாங்களாம்.
அவங்க எடுத்துவாங்க தானே.
ஆனால் இதே மாதிரி தான் எ- எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆட்சியில் இருக்கும்போது அதே இவர் பண்ணியிருந்துருக்கலாமே சார். EPS உம் ஏய் நான் எ- எந்த இடம்லாம் கொடுக்க முடியாது, நீ என்ன பண்ணுவ அதே மாதிரி தான் நானும் பண்ணுவேன் அப்படி பண்ணிருக்கலாமே சார்.
ம்
ஆனால் ஏன் எடப்பாடி பழனிசாமி இப்படி விட்டு பார்த்துட்டாரு?
அதுதாங்க, அதுதான் தமிழர் அறம்.
அவங்க பண்ணுறாங்களே சார். இப்போ எடப்பாடி பழனிசாமி பண்ணியிருக்கணும்ல.
அதுதான் தமிழர் அறம், அதுதான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உடைய அறம், அதுதான் அம்மாவுடைய அறம்.
ம்
இது அறம் சார்ந்த வாழ்ந்த கட்சி, வளர்ற கட்சி, இந்த மக்களுக்காக இருக்கிற கட்சி அதிமுக. அதனால இந்த மாதிரி அரசியல்லாம் கேடுகெட்ட அரசியல்லாம் அவங்க பண்ண மாட்டாங்க, அவங்க பண்ண மாட்டாங்க. அவங்க வந்து எதிர்கட்சியா இருக்கு இருக்கும்போது என்னெல்லாம் பண்ணாங்க தெரியுமா? அவ்வளோ பண்ணாங்க, அவ்வளோ போராட்டங்கள், அவ்வளோ விஷயம்லாம் பண்ணாங்க. என்ன அந்த ஊடகங்கள்லாம் அப்படியே கொந்தளிச்சிச்சு இல்லையா? ஆனால் அண்ணன் பாருங்க, அவ்வளோ நீட்டாக இந்த அரசுக்கு எது எதெல்லாம் சுட்டி காட்டணுமோ அறிவுபூர்வமாக சுட்டி காட்டுறார், சுட்டி காட்டுறார். அதுக்குன்னு அவங்கள மாதிரி அத்துமீறி எல்லாம் அவர் பண்ணலை, நேர்மையா நீதியா அவர் அண்ணன் பேசிட்டு இருக்கிறார். ஏன்னா எப்படியும் இருபத்தி ஆறுல அதிமுக ஆட்சி அமைக்க போறதுன்றது உறுதியான போனதுதான். அவங்களுக்கு தோல்வி பயத்துல இவ்வளவும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ம் கையை கட்டி நிற்கிறார் பார்த்தீங்களா? எப்படி பின்னாடி முதல்வர் பின்னாடி எப்படி நிற்கிறார் பார்த்தீங்களா? சொன்னதை செஞ்சுட்டுன்ற மாதிரி நிற்கிறார் பார்த்தீங்களா? அந்த ஆமா, அந்த அமைச்சர் அழும்போது அவர் பக்கத்தில் நின்று கையை பார்த்தீங்களா? உத்து பார்த்தீங்களா? அவர் நடிக்க அமைச்சர் பக்கத்தில் நிற்கும் போது என்னங்க இப்படி இருக்காங்க? ஒரு கொஞ்சம் கூட அந்த மனிதர்கள் மீதே பற்று இல்லாத அரசியலுக்காக என்ன வேணாலும் செய்யலாம்ன்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க பார்த்தீங்களா அவங்க. ஏன்னா இருபத்தி ஆறுல இவங்க ஆட்சி அமைக்க முடியாது, அவ்வளவுதான். ஆட்சி அமைக்கலைன்னா திமுக தோத்துடுச்சுன்னா எல்லாம் சிறைக்கு போறது உறுதி. எல்லா அமைச்சர்களும் சிறைக்கு போடுவாங்க பாருங்க. இதுக்கு துணை நிற்கிறவங்க அதிகாரிகள் கூட சிறைக்கு போவாங்க. அந்த ஒரு நிலை வரும். அதனால எப்படியாவது இந்த ஆட்சியை தக்க வைக்கணும், மீண்டும் ஆட்சிக்கு வரணும்னு இந்த மாதிரியான இழிவான வேலைகள். ஏங்க, ஒரு தலைவர் நீங்க நல்லவங்களா இருந்தா எதுக்கு கரண்ட் கட் பண்ணீங்க? எதுக்கு ஜெனரேட்டர் ரூம் அடிச்சு உடைச்சிங்க? கேள்வி இருக்குல்ல, எதுக்கு அடிச்சு உடைச்சிங்க? ஏன் கரண்ட்டை கட் பண்ணீங்க? மின்சாரம் எதுக்கு கட் பண்ணீங்க சொல்லுங்க. அந்த அம்மா இல்ல மரத்து மேலே, ஏன் பத்து மணிக்கு நான் இரவுல மரத்து மேலே ஏறுவான் இல்லையா? உங்களுக்கு கூட்டம் வரலன்றது இதெல்லாம் வந்து அந்த முப்பெரும் விழாவினுடைய தோல்வியே இதுல இந்த கூட்டத்தை பார்த்தோன்னே உங்களுக்கு ஜீரணிக்க முடியல, வைத்தெரிச்சல்ல பண்ண செயல் போலத்தான் மக்கள் கருதுறாங்க.
ஏன் அதை கூட Vijay அவர்கள் சுட்டி காட்டினார், முப்பெரும் விழா முப்பது பேர் விழாவா? ஆ மு முப்பெரும் விழா அப்படின்னு அந்த மாதிரி கிண்டல் பண்ண காட்டி தான் கோவம் வந்துருச்சு.
ம் ஆ அதுதாங்க அந்த பத்து ரூபா பாட்டில் செருப்பு வீசுறான், தண்ணி பாட்டில் எடுத்து அடிக்கிறான். காவல்துறை அங்க அதிகமா இருந்திருந்தா இந்த வேலையை செஞ்சிருப்பானா? இல்லை யார் செருப்பு அடிச்சாங்களோ அவங்கள கைது பண்ணியிருக்கணுமா வேண்டாமா? யார் தூக்கி போட்டாங்கன்னா காவல்துறை நிறைஞ்சு இருந்திருந்தா, அந்த கூட்டத்துக்கு ஏற்ற காவல்துறை இருந்திருந்தா அந்த செருப்பு அடிச்சோன்னா கைது பண்ணியிருப்பாங்களா? ஏன் அடிச்சோன்னு பண்ணலையே. இது வரைக்கும் அவங்க ரொம்ப யோக்கியமாகவும். இன்னொன்று என்னன்னா, வந்த ஆம்புலன்ஸ் எல்லாமே செந்தில் பாலாஜி திமுக ஸ்டிக்கர் போட்டது, நம்பர் பிளேட் இல்லாத ஆம்புலன்ஸ் வண்டி, எல்லாமே ஒரு சந்தேகத்தை கிளப்புது இல்லை தமிழக மக்கள் மத்தியில். இது திட்டமிட்டு ஏதோ நடந்திருக்கு. இதுக்கு தவெக கேட்ட மாதிரி சிபிஐ விசாரணை வேண்டும். இந்த நேரம் மனித உரிமை ஆணையம் அவர்கள் மீது முழுமையான விசாரணையை நடத்தியிருக்கணும். இதுதான் நம்ம கேட்கறது. தவெக கேட்கறதும் தமிழர் சேனை கட்சி கேட்கறதும் சிபிஐ விசாரணை வேண்டும். இது தேசிய மனித உரிமை ஆணையம் இந்த வழக்கை வந்து நேர்மையாக நடத்துறதுக்கு அவங்களும் வழக்கு பதிவு செஞ்சு இது உண்மைத்தன்மையை அறிஞ்சு இந்த பொதுமக்களுக்கு வெளியிடணும்.
சார் கடைசியாக ஒரே ஒரு கேள்வி சார், இப்போ இந்த மாதிரி கூட்ட நெரிசலில் வந்து இப்போ நாற்பது பேர் இறந்துட்டாங்க. இன்னும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னும் நிறைய தொகுதிகள் போக வேண்டி இருக்குது. ஸோ அதனால் வந்து மறுபடியும் வந்து ஏதாவது செக் வைப்பாங்களா இந்த இந்த பரப்புரைக்கு?
இவங்க செக்குன்னா அது சட்டத்தின் மூலியமா காவல்துறை நீங்க இவ்வளவு பேர் தான் வரணும்னு சொன்னாதான் சொல்லுவாங்க, அப்படி சொல்லுவாங்க.
அதான் சார். ஆ கேட்டால் அங்கே பார்த்தீங்களா க்ரௌடு வந்து செத்து போச்சா, இப்போ பாருங்க நீங்கள் பண்ணீங்களா?
ஏதோ அதுதான் இப்போ தவெகவை வந்து முடக்கிறதுக்கு பல பல வழிகளில் முயற்சி பண்ணுவாங்க. ஏன்னா தவெகவை பார்த்து ரொம்ப பயந்தாங்க. முதல்ல அதிமுகவினுடைய கூட்டங்களை பார்த்து பார்த்து மிரண்டு தான் வெளிநாடுக்கு ஓனது. இப்போ இந்த கூட்டம் பார்த்து தான் துணை முதல்வர் துபாய்க்கு ஓடனது. துணை முதல்வர் துபாய்க்கு போகிறதுக்கு ஏன்னா அவசியம் இல்லைல்ல, துபாய்க்கு ஓடனது சொல்லணும்ல. நீங்க ஒரு பொறுப்புல இருக்கிறவங்க, சினிமாக்காரனா நடிகராக இருக்கும் கதாநாயகனா இருக்கும்போது நீங்க துபாய்க்கு போறது வேற.
துணை முதல்வராக இருந்து துபாய்க்கு போறேன்னா அது காரணத்தை இந்த மக்களுக்கு சொல்லணும், சொல்லணும்ல. எப்படி எல்லாம் ஒரே நேரத்தில் போய் குமிஞ்சாங்கன்னு தெரியல. மருத்துவமனையில் ஒரு ஒரு அம்மா சொல்லுது, அவங்க அவங்க குடும்பத்தில் அவங்க அக்கா யாரோ பாதிக்கப்பட்டிருக்காரு போல. அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் வந்து தனியார் மருத்துவமனையில் போய் சேருங்கன்னு சொன்னோம் சொன்னோம் அந்த ஆம்புலன்ஸ்காரு இல்லை இல்லை அரசு மருத்துவமனையில் தான் போய் போடுவேன்னு எடுத்துமே அங்கே போட்டதுனால தான் உயிர் போச்சுன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் திட்டமிடல், யாருடைய திட்டமிடல்னு இருக்குல்ல. அதனால் இவங்க வந்து இவங்க கூட்டம் இல்லைன்றதுனால அடுத்தவங்க கூட்டம் கூட்டக்கூடாதுன்னு ஒரு நெருக்கடியை உருவாக்குறதுக்கு தான் இந்த திராவிட மாடல் அரசு சதி செய்துன்றது தான் நம்மளுடைய குற்றச்சாட்டு.
சார், அற்புதமாக விளக்கம் கொடுத்தீங்க சார். உங்கள் பொன்னான நேரத்தை இளைய பாரதம் ஒதுக்குனதுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.